வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பேபி பொட்டேட்டோ இதை தாங்க, இந்த கிரேவி தான் செய்ய போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யறது அப்படின்றத என் ஸ்டைலில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1/2 கிலோ பேபி பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணிங்க, ஒரு 100 இருக்கும். பச்சை பட்டாணி 100 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பட்டை, இது வீட்டில் அரைச்ச கறி மசால் பொடி. இது வந்து பட்டை ஏலக்காய் பொடி. போட்டு உடைக்கிறேன், சாரி. இது வந்து பட்டை ஏலக்காய் பொடி.
தீர்ந்துருச்சாட்டுக்கு.
ஆமாம், சமைச்சிட்டே இருந்தா தீர தானே செய்யும், அதை அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கறிவேப்பிலை, லாஸ்ட்டாக போகிறது கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் தயிர், உப்பு, கடலை எண்ணெய். இதில் வந்து பட்டையும் சோம்பும் தாளிக்க போடுவேன், அதனால தான் இதை இங்கே வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கை வேக வைக்கணும். வேக வச்சிடலாம். இதையும் பச்சை பட்டாணி மட்டும் வேக வைக்கணும். ஒரு 4 விசில் வர வரைக்கும் அடுப்பு பற்ற வச்சிடலாம். இந்தால பச்சை பட்டாணியை வேக வச்சிடலாம். இது ரெண்டும் வேகிறதுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் வெட்டி ரெடி பண்ணிடலாம். வெங்காயத்தை நம்ம இப்படி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கிரேவியும் நிறையா வரும். இன்னொன்று குழந்தைங்க ஒதுக்கவும் மாட்டாங்கல்ல, அதனாலதான்.
இங்க யார் குழந்தைங்க இருக்கா?
மாமா ஏன் ஏன் பார்க்குற உங்களுக்கு குழந்தை இருக்கும்ல, பைத்தியக்கார் பைத்தியக்கார், ஏன் அந்த அசுகம் பண்ற பைத்தியக்கார்?
நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம். ஓ, அப்படி சொல்றியா?
இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நம்ம சமைக்க ரெடி பண்ணலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா உரிச்சுக்கணும். கொஞ்சம் நேரம் ஆறட்டும், சுடுது.
ஆறுனா அதை உரிக்க கஷ்டம். சும்மா உரி.
அப்படிலாம் இல்லை, ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு சமைக்கலாம். வச்சு வடை சட்டி காஞ்சவொடனே நம்ம எண்ணெயை ஊற்றுறோம். இந்த உருளைக்கிழங்கு வந்து லைட்டாக இதில் வறுத்து எடுத்துருவோம். நம்ம கொஞ்சம் லைட்டாக தூள் உப்பை தூவிடுவோம். தூவிட்டு அப்படியே கிண்டி விட்டுட்டு இந்த அளவுக்கு வதங்கினவொடனே நம்ம அதை எடுத்து கொட்டிக்கலாம். பட்டை, கொஞ்சமாக சோம்பு, இப்போ நம்ம வெங்காயம் போடுறோம். வெங்காயம், கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் இதை முதல் நல்லா வணக்கிறோம், வதக்குறோம். நான் வணக்கிறோம்னு சொன்னா என் வீட்டுக்காரர் வேலை கத்துவார். அதனாலதான் வதக்குறோம் அப்படின்னு. மானமுள்ள பொண்ணு என்ன மருதையில கேட்டாரத்துல கேட்டாக, சீசனத்தியோட வந்து சீமையில கேட்டாங்க, அந்த சிங்கப்பூர்ல கேட்டாங்க, நம்ம சின்னமனூர்ல கேட்டாங்க, எல்லாம் ஒன்னால வேணாம்னு சொன்னேன் தன்னால, ஏன் மச்சான் உன் மேல ஆசைப்பட்டு வந்தேன் பின்னால, என்ன மானமில்ல பொண்ணு என்ன மருதையில கேட்டா. உப்பு போட்டு நல்லா வணக்குறோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். 2 ஸ்பூன் போடுறேன். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா இப்படி வதக்குறோம். 1 ஸ்பூன் பட்டை ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இது செய்யலே உங்களுக்கு வாசம் அப்படியே கம்ம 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 கம்மன்னு வந்துடும். தக்காளி போட்டுக்கலாம். சமைக்க சமைக்க ரொம்ப பசிக்குது. இதெல்லாம் சாப்பிடணும், சாப்பாடு தான் முக்கியம். 2 ஸ்பூன் தயிர், புளிச்ச தயிராக ஊற்றாதீங்க. ஆமாம், செம்மையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு, மோர் குழம்புக்கு, சாம்பாருக்கு, ரசத்துக்கெல்லாம் வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளவு சூப்பராக இருக்கும். வீட்டில் அரைச்ச கறி மசால் பொடிங்க, காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மசாலா இல்லை நீங்கள் அரைக்கலைனாக்கா மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டுக்கோங்க. பச்சை பட்டாணி போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் அரைச்ச தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றிக்கலாம் கொஞ்சம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம அந்த பேபி உருளைக்கிழங்க போட்டுடலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்குங்க. இப்போ நான் அப்படியே கொத்தமல்லி தழையை இப்படி தூவி 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு நம்ம சாப்பிடலாம். கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோம் தெரியுமா, அந்த டேஸ்ட்ல இருக்கு, வேற லெவல். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.